அனைவருக்கும் வணக்கம். நான் ஸ்ரீமதி இந்திரா காந்தி கல்லூரியில் இளங்கலை வணிகவியல் முதலாம் ஆண்டு படித்து வருகிறேன். என் பெயர் பா ஹரிணி. நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு பெருங்கவிக்கோ வா மு சேதுராமனார். தமிழ் இலக்கிய உலகில் தனித்துவமாகவும் ஆளுமையாகவும் திகழ்ந்த பெருங்கவிக்கோ வா மு சேதுராமனார் தமிழின் செழிப்பையும் உணர்வையும் தனது எழுத்துக்கள் மூலம் வெளிப்படுத்திய சிறந்த கவிஞரில் ஒருவர் இவர். அவர் கலை, கலாச்சாரம், தமிழ் மொழியின் பெருமை ஆகியவற்றில் பிரதிபலிக்கும் அழகான படைப்புகளை வழங்கியுள்ளார். வாழ்வியல் வரலாறு. பெருங்கவிக்கோ வா மு சேதுராமனார் தமிழ் இலக்கியத்தின் முக்கியமான கவிஞராக கருதப்பட்டார். அவர் தமிழ்நாட்டிலே பிறந்து சிறுபிள்ளை பருவத்திலிருந்தே தமிழ் மொழிக்காக ஆர்வமுடன் செயல்பட்டார். அவரது கல்வி பயணம் மிகவும் சிறப்பாக அமைந்திருந்தது. தமிழ் இலக்கியத்தில் அவர் கொண்ட பற்றினை ஊர் அறிந்தது. அவர் தமிழ் மொழி மற்றும் அதன் செழுமையை வலியுறுத்தும் பல்வேறு நூல்களை எழுதினார். தமிழ் அறிவியல், தொல்பொருள் ஆராய்ச்சி, கவிதை, கட்டுரை போன்றவற்றில் புதிய பரிமாணங்கள் உருவாக்கினார். தமிழ் மொழியின் தொன்மை, அதன் இலக்கிய வளம் மற்றும் சமகால சிந்தனைகளையும் ஒருங்கிணைக்க பாடுபட்டார். இலக்கிய பங்களிப்பு. பெருங்கவிக்கோ வா மு சேதுராமனார் பல்வேறு இலக்கிய வடிவத்தில் தனது ஆற்றலை வெளிப்படுத்தினார். அவரது இலக்கிய அவரது கவிதைகள், கட்டுரைகள், ஆய்வுகள் மொழி மொழியின் அழகியலையும் ஆழத்தையும் வெளிப்படுத்தினார். தமிழ் மொழியின் வளர்ச்சி பங்களிப்பு. தமிழ் மொழியின் வளர்ச்சி தொடர்பாக பெருங்கவிக்கோ எடுத்த முயற்சிகளை குறிப்பிடத்தக்கவை. அவர் எழுதிய கட்டுரைகள் மற்றும் ஆய்வுகள் தமிழ் மொழியின் தொன்மை, அதன் இலக்கிய வளம், புனைவு மொழியின் வளர்ச்சி ஆகியவற்றை முக்கிய பங்கு வகித்தன. பண்பாட்டு ஆய்வுகள். தமிழ்நாடு தமிழர் பண்பாடு, வழக்கங்கள், சடங்குகள் மற்றும் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நினைவுகளை அழகாக அவர் வெளிப்படுத்தியுள்ளார். தமிழ் சமூகம் கடந்த காலத்தில் எவ்வாறு இயங்கியது, அதன் அடையாளங்கள் என்ன என்னவற்றை அவர் தனது எழுத்துக்களில் பதிவு செய்தார். சமூக மற்றும் அரசியல் துறையில் பங்களிப்பு. பெருங்கவிக்கோ வா மு சேதுராமனார் சமூக நீதிக்காகவும் தமிழ் மொழியின் வளர்ச்சிக்காகவும் பாடுபட்டவர். அவருடைய எழுத்துக்கள் சமகால சூழலின் சமூக மாற்றங்களை பிரதிபலித்தது. தமிழ் மொழிக்கும் அரசியல் ரீதியாகவும் கல்வி ரீதியா ரீதியாகவும் முக்கியத்துவம் வகித்தார். தமிழர் எழுச்சிக்கும் உணர் உறுதுணையாக அமைந்தவர் இவர். பெருங்கவிக்கோவின் செம்ம செம்மையான பணிகள். தமிழ் இலக்கிய வளர்ச்சிக்கு சிறப்பாக பங்களித்த கவிதைகள், கட்டுரைகள் மற்றும் ஆய்வுகள். தமிழ் மொழியின் பாரம்பரியத்தை விளக்கும் நூல்களை எழுதி தமிழ் மக்களிடையே அதன் பெருமையை பறைசாற்றி.
தமிழ் மொழியின் பாதுகாப்பு போன்ற போன்ற அடிப்படை கருத்துக்களை வெளிப்படுத்தியே உள்ளார். முடிவு. பெருங்கவிக்கோ வா மு சேதுராமனார் தமிழ் மொழிக்கு அதன் இலக்கிய வள வளர்ச்சிக்கும் தனது வாழ்நாளில் மிகப்பெரிய பங்களிப்பை வழங்கியவர். அவரது எழுத்துக்கள், ஆய்வுகள், மொழியின் பணிகள் தமிழ் சமூகத்திற்கு பெரும் செல்வமாக இருந்து வருகின்றனர். அவரது இலக்கிய பணி இன்னும் பல தலைமுறைகளுக்கு வழிகாட்டியாக திகழும் என்பதில் மாற்று கருத்தே இல்லை என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா வாங்க.